வணக்கம். இன்றைய mukkiya seithigal. உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்க பத்து மாநிலங்களில் பனிரெண்டு புதிய தொழில் நகரங்கள் அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி ரேஷன் கடைகளில் அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் பெற்றுக் கொள்ளலாம் என்று உணவுத்துறை தெரிவித்துள்ளது. சென்னை எழும்பூர் அருங்காட்சியகத்தை பார்வையிடும் நேரம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. காலை பத்து முப்பது மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை எழும்பூர் அருங்காட்சியகத்தை பார்வையிடலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நூற்றி ஐம்பது புதிய பேருந்துகளின் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பனிரெண்டு ஐ பி எஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. நியாய விலைக் கடைகளில் ஆவின் பால் பொருட்கள் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். பொறியியல் படிப்பில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ளதாக அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்துள்ளார். பராமரிப்பு பணியின் காரணமாக பாஸ்போர்ட் சேவை இணையதளம் மூன்று நாட்களுக்கு இயங்காது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் வருகின்ற செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி அல்லி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் பள்ளிகளில் செலுத்தப்படும் எஸ் எஸ் ஏ திட்டத்திற்கு ஐநூற்றி எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்காத மத்திய அரசிற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். வேளாங்கண்ணி மாதா கோவில் திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடரப்பட்ட அவசர வழக்கு இன்று விசாரிக்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. மாநகராட்சி பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு பிரெஞ்சு மொழியை பயிற்றுவிக்க சென்னை மாநகராட்சி திட்டமிட்டு பிரான்ஸ் தூதரகத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைதான தேவநாதனின் ஜாமீன் மனுவை சென்னை சிறப்பு நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. தவெக கொடியில் யானை சின்னம் இடம்பெற்றுள்ளதற்கு ஆட்சேபம் தெரிவித்து பகுஜன் சமாஜ் கட்சி தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்துள்ளது. ஒன்றிய அரசு கல்வி நிதி ஒதுக்காததால் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பாதிப்பு என அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரிய வழக்கில் மாநகராட்சி ஆணையர் பதிலளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. வருகின்ற இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் ஒரு டிரில்லியன் டாலர் இலக்கை அடைவோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பழனி முருகன் சுவாமி மாநாட்டின் தீர்மானத்தின்படி அறநிலையத்துறை கோவில் சார்ந்த பள்ளி மற்றும் கல்லூரிகளில் சமய வகுப்பு தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டிற்கு சமக்ரா சிஷா திட்டத்தின் கீழ் வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை விரைந்து வழங்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார்.
டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் நீதிமன்ற காவல் வருகின்ற செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவு சங்கங்கள் வழங்கும் சேவைகளை பொதுமக்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் கூட்டுறவு என்ற செயலியை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். சென்னை நாகர்கோவில் இடையிலான வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி காணொலி காட்சி மூலமாக தொடங்கி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆதார் அட்டை சம்பந்தப்பட்ட அனைத்து திருத்தங்களும் கட்டணமின்றி புதுப்பித்துக் கொள்வதற்கு வருகின்ற செப்டம்பர் பதினான்காம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ஐசிசி தலைவராக பிசிசிஐ செயலாளர் ஜெய் ஜா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தில் வருகின்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி மூன்று ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.